மத்த வீட்டுக்கு போய் பாரு, மாமியானா மருமக்கமாருகா எப்படி தொட நடுங்குவாங்கன்னு தெரியுமா?
ஆ.
அடியே மருமகளே, அத்தை வந்துட்ட. அது என்ன?
நீங்க சொன்னதை யோசிச்சு பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருதுங்க அத்தை.
ஓ, நான் சொல்றதெல்லாம் பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்கா? தண்டச்சோறு இப்போதைக்கு பெட்ல நீட்டி அடிச்சு படுத்திருப்பியே. தெரியும்டி, நீ இங்க வந்து நீட்டி நெளிச்சுதான் படுத்திருப்பேன்னு. எல்லா வீட்லயும் மருமக எப்படி விழுந்து விழுந்து வேலை செய்யறாங்கன்னு தெரியுமா உனக்கு?
ஆ? அத்தை சும்மா இருங்க, நீங்க சொல்றதெல்லாம் யோசிச்சு பார்த்தா சிரிப்பு தான் வருது.
என்ன பார்த்தா உனக்கு அவ்வளவு இளக்காரமா போச்சா ஒண்ணு?
இது என்ன கோச்சிட்டு போகுது? ஆ?
சமந்தி, உங்க புள்ள எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்கிறா.
ஆ?
நான் ஏதோன்னு சொன்னா இளக்காரமா இருக்கும் போல பல்ல பல்ல காட்டுறா, பல்ல பல்ல காட்டுறா, பல்ல பல்ல காட்டுறா, பல்ல பல்ல காட்டுறா.
ஆ.
மா, வீட்டு வேலை செய்யுமா.
அத்தை ஈ ஈ ஈ.
என்னாச்சு இவளுக்கு?